Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் 2025 வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களின் விலை எவ்வளவு என்று பார்ப்போம். முதல்ல எம்சாண்ட் ஒரு யூனிட்டின் விலை 5300 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை இருக்கு. நிறைய இடங்களில் 5500 என்று எம்சாண்ட் கிடைக்கிறது. பி சாண்ட் ஒரு யூனிட் 6300 முதல் 7000 ரூபாய் வரை இருக்கிறது. 6500 என்று பல இடங்களில் கிடைக்கிறது. இந்த விலை ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். உங்கள் ஊரில் எம் சாண்ட் பி சாண்டின் விலை தெரிந்தால் ஊர் பெயருடன் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்து கருங்கல் அரளிக்கல் ஒரு யூனிட் 3800 முதல் 4000 வரை கிடைக்கிறது. 3/4 இன்ச் ஜல்லி ஒரு யூனிட் 4700 முதல் 5200 வரை கிடைக்கிறது. 1.5 இன்ச் ஜல்லி ஒரு யூனிட் 4500 முதல் 5000 வரை கிடைக்கிறது. அடுத்து சிமெண்ட். டால்மியா சிமெண்ட் 300 முதல் 320 வரை கிடைக்கிறது. அல்ட்ராடெக் சிமெண்ட் 310 முதல் 330 வரை கிடைக்கிறது. செட்டிநாடு சிமெண்ட் 300 முதல் 325 வரை கிடைக்கிறது. ராம்கோ சிமெண்ட் 310 முதல் 325 வரை கிடைக்கிறது. JSW cement 290 முதல் 315 வரை கிடைக்கிறது. மகா HD 285 முதல் 310 வரை கிடைக்கிறது. AAC cement 300 முதல் 310 வரை. பிரியா சிமெண்ட் 285 முதல் 310 வரை. நீங்கள் எந்த பிராண்ட் வாங்கினாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான சிமெண்ட் என்று பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. விலை குறைவாக கிடைக்கிறது என்பதற்காக பழைய ஸ்டாக் சிமெண்ட்டை வாங்கி பயன்படுத்த வேண்டாம். எந்த சிமெண்ட் பயன்படுத்தி வீட்டின் வேலைகள் செய்தாலும் குறைந்தபட்சம் 7 முதல் 15 நாட்கள் தண்ணீர் ஊற்றி க்யூரிங் செய்வது முக்கியம். தேவையான க்யூரிங் செய்யாமல் போனால் எந்த சிமெண்ட் பயன்படுத்தினாலும் வீட்டின் உறுதித்தன்மை பாதிக்கும். அடுத்து கம்பி. கம்பி பல பிராண்டில் பல விலைகளில் இருக்குது. ஒரு கிலோ 58 ரூபாய் முதல் 78 ரூபாய் வரை நிறைய வகையில் இருக்குது. டாடா கம்பிகள் 72 ரூபாய் முதல் 74 ரூபாய் வரை கிடைக்கிறது. JSW 69 ரூபாய் முதல் 72 ரூபாய் வரை கிடைக்கிறது. அக்னி கம்பிகள் 69 ரூபாய் முதல் 72 ரூபாய் வரை கிடைக்கிறது.
பிரைம் கோல்டு 67 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை கிடைக்கிறது. அம்மன் கம்பிகள் 63 ரூபாய் முதல் 69 ரூபாய் வரை கிடைக்கிறது. இந்த விலை ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். உங்கள் ஊரில் கம்பியின் விலை எவ்வளவு என்று தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க. கம்பி பயன்படுத்தும் போது சிறிய சிறிய வீடுகளுக்கு லோக்கல் பிராண்ட் பயன்படுத்தினாலே போதுமானது. அதாவது ISI சான்று பெற்ற 500D, 550D என்ற கிரேட் வாங்கிக்கோங்க. 3 மாடி 4 மாடி அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி கட்டும்போது டாப் பிராண்டட் வாங்கலாம். மாற்று கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அடுத்து செங்கல். காலம் போஸ்ட் இல்லாத வீடுகளுக்கு செங்கல், அதாவது சேம்பர்கள், வயர்கட் செங்கல் பயன்படுத்துங்க. செங்கல்லிற்கு மாற்று என்றால் ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்துங்க. மாடியில் வீடு கட்ட மாட்டேன்னு சொன்னால் சாலிட் பிளாக் கூட பயன்படுத்தலாம். எந்த கல் பயன்படுத்தினாலும் அதனுடைய குவாலிட்டியை பார்த்து வாங்குவது நல்லது. செங்கல் சேம்பர் கல் ஒரு கல் 9 ரூபாய் முதல் 11 ரூபாய் வரை கிடைக்கிறது. வயர்கட் கல் ஒரு கல் 11 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை கிடைக்கிறது. ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் ஒரு கல் 7 ரூபாய் முதல் 8 ரூபாய் 50 பைசா வரை கிடைக்கிறது. சாலிட் பிளாக் 4 இன்ச் கல் 34 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை கிடைக்கிறது. சாலிட் பிளாக் 6 இன்ச் கல் 38 ரூபாய் முதல் 43 ரூபாய் வரை கிடைக்கிறது. சாலிட் பிளாக் 8 இன்ச்சு கல் 48 ரூபாய் முதல் 54 ரூபாய் வரை கிடைக்கிறது. காலம் போஸ்ட் அமைத்து கட்டும் வீடுகளுக்கு hollow block, AAC weightless block பயன்படுத்தலாம். ஹாலோ பிளாக் மற்றும் சாலிட் பிளாக்கின் விலை ஒரே மாதிரி இருக்கும். கல்லின் அளவில் நீளம் மட்டும் சாலிட் பிளாக் 12 இன்ச் நீளம், ஹாலோ பிளாக் 16 இன்ச் நீளம் இருக்கும். ஏஏசி பிளாக் நீளம் 24 இன்ச், அதாவது 2 அடி இருக்கும். உயரம் 8 இன்ச் இருக்கும். அகலம் மற்றும் மாறும். 4 இன்ச் ஏஏசி பிளாக் 48 ரூபாய் முதல் 55 ரூபாய் வரை கிடைக்கிறது. 6 இன்ச் ஏஏசி பிளாக் 72 ரூபாய் முதல் 78 ரூபாய் வரை கிடைக்கிறது. 8 இன்ச் ஏஏசி பிளாக் 94 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை கிடைக்கிறது. 9 இன்ச் ஏஏசி பிளாக் 110 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரை கிடைக்கிறது. ஏஏசி பிளாக் பயன்படுத்தினால் சாதாரண சிமெண்ட் கலவையை பயன்படுத்தாமல் அதற்கென்றே பேஸ்ட் வகை இருக்கு, அதை பயன்படுத்தி கட்டுவது நல்லது.
நீங்கள் வீட்டிற்கு எந்த கல் பயன்படுத்தினாலும் சரி, அந்த கல்லின் தன்மைக்கேற்ப தண்ணீர் ஊற்றி நனைத்துவிட்டு கட்டுவது நல்லது. தண்ணீரில் நனைக்க தேவையில்லை என்று சொன்னாலும் கூட கல்லின் மேல் படிந்துள்ள தூசிகளை அகற்றுவதற்காவது கல்லின் மேல் தண்ணீர் ஊற்றுவது நல்லது. அடுத்து மேடை மண் ஒரு யூனிட் 1600 முதல் 2000 வரை கிடைக்கிறது. எந்த மாதிரியான மண் என்பதை பொறுத்து இந்த விலை மாறுபடும். விலை குறைவாக இருக்கும் என்பதற்காக களிமண் மற்றும் போர்மண் பயன்படுத்த வேண்டாம். பிற்காலத்தில் வீட்டின் தரையில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து எலக்ட்ரிக்கல். 3/4 இன்ச் பைப் ஒரு லென்த் 30 ரூபாய் முதல் இருக்கு, 110 ரூபாய்க்கும் இருக்கு. காங்கிரீட்டில் பதிக்க கனம் அதிகம் கொண்ட பைப் பயன்படுத்துங்க. சுவற்றில் பதிக்க விலை குறைவானதை பயன்படுத்துங்க. 1 இன்ச் பைப் ஒரு லென்த் 50 ரூபாய் முதல் கிடைக்கிறது. சுவற்றில் பதிக்கும் மெட்டல் பாக்ஸ் 2 மாடல் பாக்ஸ் 40 ரூபாய் முதல் கிடைக்கிறது. 4 மாடல் பாக்ஸ் 60 ரூபாய் முதல் கிடைக்கிறது. 6 மாடல் பாக்ஸ் 85 ரூபாய் முதல் கிடைக்கிறது. 8 மாடல் பாக்ஸ் 100 ரூபாய் முதல் கிடைக்கிறது. 10 மாடல் பாக்ஸ் 130 ரூபாய் முதல் கிடைக்கிறது. 12 மாடல் பாக்ஸ் 150 ரூபாய் முதல் கிடைக்கிறது. 16 மாடல் பாக்ஸ் 200 ரூபாய் முதல் கிடைக்கிறது. நீங்கள் எந்த பிராண்ட் வாங்கினாலும் சரி, பாக்ஸ் ஒடுங்காமல் வளையாமல் இருக்க வேண்டும். அந்த மாதிரி கணத்தில் வாங்கிக்கோங்க. MCB box 1000 ரூபாய் முதல் கிடைக்கும். எத்தனை அறைகள் கொண்ட வீடு, நமது தேவைக்கேற்ப MCB பாக்ஸின் விலை மற்றும் சைஸ் கூடிக்கொண்டே போகும். வயர் மற்றும் சுவிட்சஸ் பற்றி அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அடுத்து நிலை கதவு ஜன்னல். நிலை கதவு ஜன்னல் தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு சவால்தான். அனுபவம் வாய்ந்த ஒருவரின் உதவியுடன் தேர்ந்தெடுப்பது நல்லது. வீட்டின் ஃப்ரண்ட் டோர் ஃப்ரேம் 18,000 முதல் கிடைக்கும். கதவு 4,500 முதல் கிடைக்கும். பெட்ரூம் டோர் ஃப்ரேம் 4,000 முதல் கிடைக்கும். கதவு 1,500 முதல் கிடைக்கும். ஜன்னல் 5,000 முதல் கிடைக்கும். ஸ்டீல் டோர் பயன்படுத்தினால் ஃப்ரண்ட் டோர் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1,400 முதல், பெட்ரூம் டோர் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 900 முதல் கிடைக்கும். ஸ்டீல் டோர் என்றால் ஃப்ரேம், கதவு, பூட்டு, கைப்பிடி, பெயிண்டிங் என்று அனைத்தும் செய்யப்பட்டிருக்கும். அவர்களே ஃபிட்டிங்கும் செய்து கொடுத்து விடுவார்கள். ஸ்டீல் விண்டோ ஜன்னல் என்றால் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 900 முதல் இருக்கு. UPVC ஜன்னல் என்றால் முதலில் கிரில் வைக்க வேண்டும். அந்த கிரில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 120 ரூபாய் முதல் இருக்கு. UPVC frame மற்றும் கிளாஸ் மற்றும் ஃபிட்டிங் சேர்த்து ஸ்லைடு விண்டோ என்றால் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 340 முதல் கிடைக்கிறது. ஓப்பன் டைப் விண்டோ என்றால் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 440 முதல் கிடைக்கிறது.
அடுத்த பாகத்தில் விரிவான தகவல்களை பார்க்கலாம். அடுத்த பாகம் வேண்டுமென்றால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து paint. White cement 40 kilo bag 1000 ரூபாய் முதல் கிடைக்கும். வால்பட்டி 40 கிலோ பேக் 700 ரூபாய் முதல் கிடைக்கிறது. பிரைமர் 1 லிட்டர் 120 ரூபாய் முதல் கிடைக்கிறது. எமல்சன் 1 லிட்டர் 200 ரூபாய் முதல் கிடைக்கிறது. அடுத்து டைல்ஸ் பல விலைகளில் பல சைஸில் இருக்குது. வால் டைல்ஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 35 ரூபாய் முதல் கிடைக்கிறது. ஃப்ளோர் டைல்ஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 40 ரூபாய் முதல் கிடைக்கிறது. செராமிக் டைல்ஸ் என்றால் சுவற்றுக்கு மட்டும் பயன்படுத்தலாம். வெட்ரிஃபைட் டைல்ஸ் என்றால் சுவர் மற்றும் தரைக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் வாங்கும் சைஸ், டிசைன், பிராண்ட் இதை பொறுத்து ஸ்கொயர் ஃபீட் விலை கூடும். கிரானைட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 60 ரூபாய்க்கும் கிடைக்கும். கிரானைட் பொறுத்தவரை நல்லதாக வாங்கி பயன்படுத்துவது நல்லது. கம்மி விலையில் கிடைக்கிறது என்பதற்காக மட்டமான கல்லை பதித்தால் நாளடைவில் கல்லின் மேல் ஆசிட் ஊற்றினால் பெயர்ந்து வருவது போல் பெயர்ந்து வர ஆரம்பிக்கும். இன்னும் நிறைய இருக்கு, அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அடுத்த பாகம் வேணுமுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எந்த பொருட்களினுடைய விலைகளை தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்க என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடு கட்டும் செலவு, வீடு கட்ட சதுரடி எவ்வளவு, வீடு கட்டும் முறை, வீடு கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, வீடு கட்டும்போது பணத்தை மிச்சப்படுத்துவது எப்படி என்று தெரிந்து கொள்ள Kothanar 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.